சபரிமலைக்கு நடிகர் சுவாமி நம்பியார் காலத்திலிருந்தே நடிகர்கள் அடிக்கடி சென்று வருவது வழக்கம். அவரது தலைமையில் அனைத்து நடிகர்களும் சென்று வந்திருக்கிறார்கள். இந்தி நடிகர் அமிதாப் பச்சன் உட்பட பல்வேறு india முழுவதும் இருக்கும் நடிகர்கள் சபரிமலைக்கு சென்று வருவது வழக்கம். அதேபோல் மலையாள நடிகர்கள் மோகன்லால், ஜெயராம் போன்றவர்களை அடிக்கடி சபரிமலையில் காணலாம். சபரிமலை பக்தர் ஜேசுதாஸ், இவர் பாடாத பாடல்களே ஐயப்பன் மீது இல்லை. அவ்வளவு பாடல், ஹரிகராவசரம் முதல் எல்லா பாடல்களும் ஜேசுதாஸ் பாடிய பாடல்களே சபரிமலையில் ஒளிபரப்பப்படும். இப்படி ஒவ்வொரு நிகழ்விலும் மிகவும் பிரபலமானவர்கள் முதல் சாதாரணவர்கள் வரை ஐயப்பனை தரிசனம் செய்வது பெருமைக்குரிய விஷயம். தற்பொழுது நடிகர் ஜெயம் ரவியும் 10வது முறையாக வருகிறாராம். அதேபோல் முதல் முதலாக கன்னிச்சாமியாக வருகை தருகிறார் நடிகர் கார்த்தி. நடிகர் கார்த்தி இதுதான் சபரிமலைக்கு வருவது முதல் முறை. நேற்று, அதாவது 17ஆம் தேதி இரவு சபரிமலைக்கு வந்தார்கள். இவர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து மனது புல்லரித்து விட்டதாக கூறிய கார்த்தி, மீண்டும் மகர ஜோதிக்கு வர வேண்டும் போல் என்ற எண்ணம் உருவாகிறது. இங்கு வந்து இருப்பது மன அமைதியை தருகிறது. ஏற்கனவே நான் 10 முறைக்கு மேல் வந்திருக்கிறேன் என்று ஜெயம் ரவி தெரிவித்தார். அவர்களை போட்டோ எடுக்கவும் செல்ஃபி எடுக்கவும் பக்தர்கள் அலைமோதினர். ஆனால் அவர்கள் அமைதியாக சன்னிதானம் சென்று ஐயப்பனை தரிசனம் செய்தார்கள். ஆனால் கேரளாவில் ஒரு வழக்கம், எவ்வளவு பெரிய விஐபியாக இருந்தாலும் முறையாக வழி, முறையான எல்லோருக்கும் பொதுவான வழியில் வந்து எல்லோரும் போல்தான் சாமி தரிசனம் செய்ய வேண்டும். மற்றபடி விஐபி என்ற அந்தஸ்தோ பெரிய முக்கியத்துவமோ கொடுக்க மாட்டார்கள். பொதுமக்களோடு பொதுமக்களாக தரிசனம் செய்து பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். இதோ பாருங்கள், இங்கேயும் அதே காட்சி தான். தரிசனம் செய்கிறார் ஜெயம் ரவி. கார்த்தி தரிசனம் செய்து சென்று விட்டார். அவர்கள் முகத்தில் ஒப்படி ஒரு மகிழ்ச்சி. பக்தர்கள் புடைசூட இங்கு ஐயப்பனை தரிசனம் செய்கிறார்கள். தமிழக பிரபல நடிகர்கள் ஜெயம் ரவியும் நடிகர் கார்த்தியும். கார்த்தி, இதுதான் எனக்கு முதல் முறை, இப்பொழுதுதான் சபரிமலை வருகிறேன், கன்னிச்சாமியாக வருகிறேன், என் உள்ளம் மகிழ்ந்தது, மீண்டும் மீண்டும் வர வேண்டும் போல் ஒரு உணர்வு ஏற்படுகிறது என்று தெரிவித்தார். ஜெயம் ரவியோ 10 ஆண்டுகளுக்கு மேல் வந்திருக்கிறேன், நான் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்று தெரிவித்தார். ஆனால் கன்னிச்சாமியான கார்த்தி, நான் மீண்டும் மகர ஜோதிக்கு வர வேண்டும் என்பது போல் மனம் புல்லரிக்கிறது, மனம் இந்த மாய சக்தியில் வீழ்ந்து கிடக்கிறது. சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்தது வாழ்நாள் புண்ணியம் என்று மெய்சிலிர்த்து பேசினார். இவர்கள் எந்த விதமான பந்தாவோ எதுவும் இல்லாமல் 17ஆம் தேதி இரவு சபரிமலைக்கு மிகவும் அமைதியாக வந்து சுவாமியை தரிசனம் செய்து சென்றிருப்பது அங்கு இருக்கிறவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு பெரிய நடிகர்கள் சாமி சன்னிதானத்தில் சரிசமமாக இறைவன் முன் அனைவரும் சமமே என்ற கொள்கையின் அடிப்படையில் ஐயப்பனை தரிசனம் செய்தது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம் என்று பேசியது அனைவர் உள்ளத்தையும் நெகிழச் செய்தது. இதோ ஜெயம் ரவி சாமி தரிசனம் செய்கிறார். அவர் அருகில் நின்று அவருக்கு பக்தர்கள் அவர் அருகில் ஒரு வயதானவர் இருக்கிறார். எல்லோருக்கும் என்ன ஒரு நடைமுறையோ அதுதான் எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் சபரிமலையில் ஒரு நடைமுறை, அவர்களின் மரபு. இதோ சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு வெளியே வரும் ஜெயம் ரவியும் நடிகர் கார்த்தியும். கார்த்திக்கு இதுதான் முதல் முறை. இவர் கன்னிச்சாமி. முதல் முதலாக சபரிமலைக்கு விரதம் இருந்து வருவதாகவும் மிகவும் பயபக்தியுடன் சாமி தரிசனம் செய்ததாகவும் கூறி அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அங்கு இருப்பவர்கள் அனைவரும் ஜெயம் ரவியையும் கார்த்தியும் சூழ்ந்து கொண்டாலும் சபரிமலை ஆண் சன்னிதானத்தில் அனைவரும் சமமே. ஐயப்பன் அருள் பெற இவர்கள் ஜெயம் ரவியும் வந்திருப்பது எல்லோருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் தற்பொழுத சூழ்நிலையில் ஐயப்பன் கோயிலில் இன்னும் கூட்டம் குறைவாக இருக்கிற காலகட்டத்தில் வந்து சென்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும்.